Hey friends, welcome to our channel Swathijai lifestyle. உங்களுக்கு இன்னைக்கு என்ன வீடியோ ஷேர் பண்ண போறேன் அப்படின்னா ஒரு gold saving tips தான் உங்களுக்கு ஷேர் பண்ண போறேன் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல. இந்த விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சா கீழே கமெண்ட் செக்ஷன்ல எனக்கு சொல்லுங்க. இல்ல இந்த விஷயத்தை பத்தியே இப்பதான் நான் என்ன மாதிரி நீங்களும் கேள்விப்படுறீங்க அப்படின்னா அதையும் கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. பேங்க் லாக்ல உங்க பழைய தங்கமா இருந்தாலும் சரி, உடைந்த நகைகளா இருந்தாலும் சரி, இல்ல நீங்க யூஸ் பண்ணாத ஒரு சில பொருட்கள் வந்து எனக்கு இது தேவையே படாது அப்படின்னு நீங்க நினைச்சு பேங்க் லாக்கர்ல சும்மாவே வச்சிட்டு இருக்கீங்க உங்க பீரோல எல்லா இடத்துலயும் அப்படின்னா உங்களுக்கு ஒரு interest கிடைக்கணும் அப்படின்னா தாராளமா இந்த ஸ்கீம் வந்து உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா உடஞ்ச நகை எப்படியும் நம்ம மாத்த தானே போறோம் அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. இல்ல சில நகைகள் பிடிக்கல இதையும் நான் மாத்த போறேன் அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. ஆனா அது இதுவரையும் வந்து பேங்க் லாக்கர்ல சும்மா தான் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி நகைகளா இருந்தாலும் சரி, இல்ல உடஞ்சு போன நகைகளா இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஒரு interest கிடைக்குது அப்படின்னும் போது நமக்கு கண்டிப்பா ஒரு லாபமான விஷயம் தானே. எனக்கு இதை பத்தி வந்து ஒரு வீடியோல பார்த்தேன், சரி உங்களுக்கும் ஹெல்ப்ஃபுல்லா இருக்குமே அப்படின்னு தான் இதை நான் ஷேர் பண்றேன். எனக்கு இதை பத்தி ஒரு அவேர்னஸும் கிடையாது, இந்த ஒரு மாதிரி ஒரு ஸ்கீம் இருக்கு அப்படின்னு அந்த வீடியோல பார்த்து சரி நம்ம சப்ஸ்கிரைபர்ஸுக்கு சொன்னா கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லா அவங்களுக்கும் இருக்கும் அப்படின்றதுக்காக ஷேர் பண்றேன். நமக்கு தெரியாத ஸ்கீம்ஸ் நிறையா இருக்கு இல்லையா, அதுல இந்த ஸ்கீமும் ஒன்று அப்படின்னு நான் சொல்லுவேன். இந்த ஸ்கீமோட நேம் என்ன அப்படின்றத நான் சொல்றேன். இந்த ஸ்கீமோட பேர் பார்த்தீங்கன்னா கோல்டு மானிட்டைசேஷன் ஸ்கீம். இந்த ஸ்கீமை எப்ப ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி இரண்டாயிரத்தி பதினஞ்சாவது வருஷத்துல நமக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. யார் இதை லான்ச் பண்ணது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மோடி அவர்கள் வந்து இதை ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க செப்டம்பர் பதினஞ்சு இரண்டாயிரத்தி பதினஞ்சாவது வருஷத்துல. இப்போ பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருக்கும். ஆனா இதுவரையும் நமக்கு இந்த ஸ்கீமை பத்தி எந்த ஒரு அவேர்னஸும் கிடையாது. இதை பத்தி யாரும் வந்து பெருசா பேசுனதும் கிடையாது, நமக்கு இதை பத்தியும் தெரியவும் தெரியாது. இந்த கோல்டு மானிட்டைசேஷன் ஸ்கீம் ஒரு சில பேருக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கலாம். இதை வந்து நீங்க பேங்க்ல கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா இதை வந்து எந்த பேங்க்ல இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா சில பேங்க்ல மட்டும்தான் இது அவைலபிளா இருக்கு. அதுவும் வந்து ஒரு சில பேங்க்ல அவைலபிளா, எஸ்பிஐ கிடையாது, வேற பிரான்ச்சஸ்லயும் அவைலபிளா இருக்கும். அதை வந்து அந்த பேங்க்ல இருக்கா அப்படின்னு நீங்க தான் போய் நேர்ல செக் பண்ணி அந்த பேங்க்ல கேட்டு தெரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி ஒரு ஸ்கீம் வந்து ஒரு சில பிரான்ச்சஸ்ல தான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதனால நீங்க நேரடியா போயிட்டு நீங்க ஒரு இந்தியன் பேங்க், ஐசிஐசிஐ பேங்க், எந்த பேங்கா இருந்தாலும் நீங்க அதுல இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு அதுல அக்கௌண்ட் இருக்கு அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க வந்து அந்த இடத்துல உங்களுக்கு பேங்க் locker இருக்கு, நான் என்னோட நகைகளை அங்கதான் வச்சிருக்கேன் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க அந்த பேங்க்குக்கு போயிட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்கீம் வந்து லான்ச் பண்ணியிருந்தாங்களே அது இருக்கா, அதை பத்தி ஃபுல் டீட்டெயில்ஸ் எனக்கு சொல்லுங்க அப்படின்ட்டு நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு லாபமா இருக்கா இந்த ஸ்கீம் அப்படின்ட்டு பார்த்து நீங்கள் இதில் இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். இதை பற்றி நான் ஃபுல் டீட்டெயில்ஸ் ஷேர் பண்ணுறேன். சில பிரான்ச்சஸ்ல வந்து இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. பழைய தங்கமா இருந்தாலும் சரி, அதை வந்து நம்ம சும்மா தான் வச்சிருப்போம். இல்ல ஒரு சில பொருட்கள் வந்து உடஞ்சிருக்கலாம். இந்த மாதிரி தங்க நகைகள்ல வந்து சும்மா தான் வச்சிருப்போம். இப்ப பழைய நகை அப்படின்னும் போது நீங்க ஒரு சில நகைகளை வச்சிருப்பீங்க, ஒரு சில நகைகளை எக்ஸ்சேஞ்ச் பண்ணணும்னு நினைப்பீங்க, ஒரு சில நகைகளை வித்துடலாம் அப்படின்னு நினைப்பீங்க. இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம வந்து மாத்துறது இப்படியும் மாத்த தானே போறோம் அப்படின்னும் போது நீங்க இந்த மாதிரி கூட நம்ம தங்க நகைகளை இப்படி வச்சு கூட நம்ம வந்து interest வந்து வாங்கிக்கலாம். பண்ணாத நகைகளை பேங்க் லாக்கர்லயோ பீரோலயோ வச்சிருக்கீங்க அப்படின்னும் போது எஸ்பிஐ பேங்க்ல நம்ம டெபாசிட் பண்ணிக்கலாம். மினிமம் எவ்வளோ டெபாசிட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பது கிராம் வரையும் டெபாசிட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ வேணால் டெபாசிட் பண்ணிக்கலாம் அப்படின்றது தான் இருக்குது. ஸ்லிப்பை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன கிராமில் இருக்குது, எவ்வளோ வெயிட் இருக்குது. இப்போ ஒரு வந்து ஒரு நகை எடுத்துகிட்டு போய் கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த ஸ்டோனோட வேல்யூ அப்புறம் மற்ற வேல்யூ எல்லாம் கழிச்சிட்டு நமக்கு எப்படியும் நகை கடையில் உருக்கி தருவாங்க இல்லையா, அந்த மாதிரி இவங்களும் ஸ்டோனோட மோஸ்ட்டாக நம்ம பேங்க்ல போயிட்டு ஒரு நகையை அடக வச்சா கூட அப்படிதான் பண்ணுவாங்க. அதில் என்னென்ன இருக்கு என்னென்ன இல்லையோ அதுக்கான மற்றதெல்லாம் கழிச்சிட்டு இன் இன்னைக்கு இந்த கோல்டுக்கான வெயிட்டோ அதுக்கு எவ்வளோ கிராம்ஸ் இருக்கு, இதுக்கு எவ்வளோ வேல்யூ போகும் அப்படின்னு நார்மலாக நம்ம அடகு வைக்கும் போது கூட பண்ணுவாங்க இல்லையா, அதே ப்ராசஸை நமக்கு இதுலேயும் பண்ணி நமக்கு ஒரு ஸ்லிப் மாதிரி தராங்களாம். கோல்டு வந்து எவ்வளோ இருக்கு, வெயிட் எவ்வளோ இருக்கு, இதுக்கு வேல்யூ எவ்வளோ அப்படின்றது மாதிரி தரேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. வேல்யூ எல்லாமே கழிச்சுட்டு இந்த நம்ம கொடுத்த ஒரு நகையோட வேல்யூ என்ன அப்படின்னு போட்டு அது எவ்வளோ கிராம்ஸு, எவ்வளோ வெயிட்டு, எவ்வளோக்கு நமக்கு போகும் அப்படின்ற வரையும் அவங்க தருவாங்க. நைன்டி டேஸ் கழிச்சு ஒரு சர்டிஃபிகேட் மாதிரி ப்ரொவைட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதில் நம்ம என்னென்ன நகை வைக்கலாம் அப்படின்னா கொஞ்சம் தங்கத்தா இருந்தாலும் சரி, உங்களுக்கு யூஸ் ஆகாத பழைய நகைகளா இருந்தாலும் சரி, இல்லை நீங்க வந்து gold coins வைக்கணும் அப்படின்னா வீட்டில் சும்மா தான் பேங்க்லயும் வீட்லயும் வச்சிருக்கேன் அப்படின்னா அந்த மாதிரி கூட நீங்க எடுத்துட்டு போய் வைக்கலாம். ஏன்னா இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நம்ம நகை எடுத்துட்டு போய் கொடுக்கும் போது அந்த நகையை வந்து அவங்க திருப்பி தரமாட்டாங்களாம். நமக்கு எப்போ திரும்பி தரணுமோ அப்ப நகையா தரமாட்டாங்களாம், gold coins gold பார் இதாக தான் தருவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால ஜுவல்ஸ் அவங்க கண்டிப்பா நமக்கு தரமாட்டாங்க. Only gold coins gold bar மூலியமா தான் தருவாங்க. இப்போ நீங்க கோல்டு காயின்ஸே எடுத்துட்டு போய் வச்சீங்கன்னா கூட நமக்கு வந்து இந்த மெச்சூரிட்டியான எல்லா பீரியட் கழிச்சு நமக்கு எப்படி வரும் அப்படின்னா அது கோல்டு காயினா தான் வருமா. ஏன்னா நம்ம நகை கடையிலேயே நகை எடுத்துட்டு போய் கொடுக்குறோம் அப்படின்னா இப்பெல்லாம் உருக்கி தானே எடுத்துக்கிறாங்க. அந்த மாதிரி தான் இவங்க கோல்டு ஜுவல்ஸா கூட நம்ம கொடுத்துருந்தா கண்டிப்பா ஜுவல்ஸா வராது, ஒன்லி கோல்டு காயின்ஸா தான் வரும், இல்ல கோல்டு பாரா வரும். கோல்டு காயின்ஸை கூட இதுல டெபாசிட் பண்ணிக்கலாம். இதுல வந்து லோன் கூட அவைலபிளா இருக்கா. இப்ப நூறு சதவீதம் இதுக்கு லோன் சாங்ஷன் ஆகுது அப்படின்னா இதுக்கு பாத்தீங்கன்னா செவன்டி ஃபைவ் பர்சன்ட் எழுபத்தி அஞ்சு சதவீதம் வரையும் லோன் கூட சாங்ஷன் பண்றாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதை பத்தி நீங்க டீட்டெயிலா பேங்க்ல போய் விசாரிக்கிறது ரொம்ப நல்லது. இந்த ஸ்கீம் இருக்கா அப்படின்றத நீங்க கொஞ்சம் பேங்க்ல வந்து உங்க பிரான்ச்சஸ்ல இருக்கு, நீங்க வச்சிருக்க பிரான்ச்ல வந்து நீங்க என்ன பேங்க்ல வச்சிருக்கீங்களோ அங்கேயும் அவைலபிளா இருக்கா இந்த ஸ்கீம் பத்தி நீங்க கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்க தாராளமா போயிட்டு டெபாசிட் பண்ணிக்கலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா. இதுக்கு எவ்வளவு வட்டி தருவாங்க, எப்பப்ப தருவாங்க அப்படின்றத நான் டீட்டெயிலாக பண்ணி சொல்றேன். ஷார்ட் டேர்மா நீங்க இன்வெஸ்ட் பண்றீங்க ஒரு வருஷத்துல இருந்து மூணு வருஷம்குள்ள அப்படின்னா மார்ச் முப்பதாம் ஒன்னாம் தேதி வரையும் interest வந்து கிடைக்கும். எவ்ரி வருஷம் வருஷம் நமக்கு interest வந்து மார்ச் முப்பதாம் தேதி வந்து வெயிட் பண்ணி வாங்குற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம எப்படி வாங்கிக்கலாம் அப்படின்னா, நீங்க வந்து எனக்கு வந்து ஷார்ட் டேர்மா ஒரு வருஷத்துல இருந்து மூணு வருஷம் வரையும் இன்வெஸ்ட் பண்றேன், நான் ஒரு வருஷம் ஒரு வருஷம் எடுக்க போறது இல்ல, கடைசி மூணாவது வருஷம் தான் எடுக்க போறேன் அப்படின்னா கூட உங்களுக்கு என்னென்ன interest கிடைக்குது அப்படின்னு சொல்றேன். ஷார்ட் டேர்மா ஜீரோல இருந்து ஒன் ஒன் இயர் வரையும் நீங்க டெபாசிட் பண்றீங்க பேங்க்ல இந்த நகைகளை எடுத்துட்டு போயிட்டு அப்படின்னா நீங்க என்ன உங்களுக்கு எவ்வளவு வட்டி கிடைக்கும்னா ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் வந்து ஒரு வருஷத்துக்கு உங்களுக்கு வட்டி கிடைக்குது. சரிங்களா? சும்மா பேங்க்ல வச்சிருக்கிறதுக்கு இந்த மாதிரி நீங்க இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு தான் சொல்றேன். பேங்க் locker சும்மாவே கிடைக்குது, பீரோலையும் சும்மா கிடைக்குது, அப்படி வேஸ்டா தான் அந்த நகை உடஞ்சிருக்கு, இல்ல வேஸ்டா தான் அதை யூஸ் பண்ணாம வச்சிருக்கேன், எந்த ஒரு லாபமும் இல்லை அப்படின்னும் போது இந்த மாதிரி ஒரு ஸ்கீமை நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் வந்து interest கிடைக்குது ஒரு வருஷத்துக்கு. இதுவே ஒண்ணுல இருந்து ரெண்டு வருஷம் நீங்க டெபாசிட் பண்றீங்க பேங்க்ல எடுத்துட்டு போயிட்டு உங்க நகைகளை, பழைய நகைகளை இல்ல gold coins இந்த மாதிரி interest கிடைக்காததுக்கு அப்படின்னா ஒரு zero point five five zero point fifty five percent வந்து உங்களுக்கு per annum interest கிடைக்குது ஒரு வருஷத்துக்கு. டூ டு த்ரீ இயர்ஸ்க்கு நமக்கு எவ்வளவு interest கிடைக்குது அப்படின்னா ஜீரோ பாயிண்ட் சிக்ஸ்டி பர்சன்ட் வந்து நமக்கு interest கிடைக்குது per ஆனம்க்கு. ஷார்ட் டேர்ம் பார்த்துட்டோம். இப்போ மிட் மிட் டேர்ம் பார்க்கலாம். மிட் டேர்முக்கு வந்து அஞ்சு வருஷத்துல இருந்து ஏழு வருஷம் வரையும் நமக்கு டைம் கிடைக்குது. அதுக்கு எவ்வளவு interest கிடைக்குது அப்படின்னா two point two five percent நமக்கு interest கிடைக்குது per ஆனம்க்கு. இதுவே லாங் டேர்மா நீங்க இன்வெஸ்ட் பண்ணணும் பன்னெண்டுல இருந்து பதினஞ்சு வருஷத்துக்குள்ள அப்படின்னா டூ பாயிண்ட் ஃபைவ் ஜீரோ கிடைக்குது per ஆனம்க்கு. எவ்ரி இயருக்கு நமக்கு interest வந்து two point five zero percent வந்து நமக்கு கிடைக்குது. ரெண்டு புள்ளி ஐம்பது பர்சன்ட் சதவீதம் வந்து நமக்கு interest கிடைக்குது. யார் போடலாம் அப்படின்னா இதை வந்து ஒன்லி இந்தியன்ஸ் மட்டும்தான் போட முடியும், என்ஆர்ஐஸ் எல்லாம் போட முடியாது. இதை வந்து ஒருத்தங்க ஜாயிண்ட் அக்கௌண்ட்டா நம்ம வந்து சேர முடியுமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா முடியாது. ஒன்லி இண்டிவிஜுவல் மட்டும்தான் இதுல. இப்ப நான் என் பேர்ல ஸ்டார்ட் பண்றேன் அப்படின்னா நான் மட்டும்தான் இந்த அக்கௌண்ட்டை வந்து இண்டிவிஜுவலா நடத்த முடியும். நான் வந்து என் ஹஸ்பண்டு, என் பையனை இவங்களெல்லாம் சேர்த்துக்க முடியாது. சரிங்களா? சொல்றேன், இந்த மாதிரி ஸ்கீம்ஸ் வந்து நீங்க இருக்கா அப்படின்றது உங்க பிரான்ச்சஸ்ல நீங்க எந்த பிரான்ச்ல வந்து அக்கௌண்ட் வச்சிருக்கீங்களோ அங்க போய் செக் பண்ணிக்கோங்க. எந்த பேங்க்ல அக்கௌண்ட் வச்சிருக்கீங்களோ அங்க போய் ஒரு வாட்டி விசாரிச்சு இந்த மாதிரி ஒரு ஸ்கீம் அவைலபிளா இருக்கா, இதை பத்தி எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுங்க அப்படின்னு நீங்க போய் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டா கண்டிப்பா இதை பத்தி எல்லா பேங்க்லயும் எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. உங்களுக்கிட்ட பழைய உடஞ்ச நகைகள், தங்க நகைகள் எல்லாமே பேங்க் லாக்கர்ல சும்மா தான் இருக்கு, gold coins இருந்தாலும் சும்மா தான் வச்சிருக்கேன் என் பேங்க்ல அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க இதை பத்தி போய் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஆனா ஒரு சில அவைலபிளான பேங்க்ல மட்டும்தான் இதை வந்து சில பிரான்ச்சஸ்ல மட்டும்தான் அவைலபிளா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
எனக்கு தெரிஞ்ச ஒரு சில விஷயங்களை கண்டிப்பாக இதில் ஷேர் பண்ணிட்டேன். நீங்கள் மிச்ச விஷயங்களை நீங்கள் பேங்க்ல போயிட்டு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இரண்டா செகண்ட் டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண் பிள்ளைகளுக்கு எப்படி சேமிக்கிறது அப்படின்னு ஏற்கனவே ஒரு வீடியோவை நான் ஷேர் பண்ணிட்டு இருந்தாலும் கேட்குறீங்க. ஃபர்ஸ்ட் முடியல, உங்களால் சேமிக்க முடியல அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்கள் ஹஸ்பண்ட் சேலரியிலேருந்து கோல்ட் ஷீட் போட்டுருங்க. மாதம் மாதம் பசங்களுக்காக போட்டுட்டீங்க அப்படின்னா வருஷம் வருஷம் வந்து உங்கள் பெண் குழந்தைங்களுக்காக என்ன கோல்டு வாங்க முடியுமோ அந்த கோல்டை நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். கோல்டு காயின்ஸை நீங்கள் எப்படி வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாதம் ஆனால் நீங்கள் இல்லத்தரசி சேமிப்பு, வீட்டு சேமிப்பு, சேவிங் சேலஞ்சஸ் எல்லாம் பண்ணுறீங்க இல்லையா, கண்டிப்பாக மாதம் ஒரு அரை கிராம்லேருந்து ஒரு கிராம் கோல்டு காயின் கண்டிப்பாக உங்களால் வாங்க முடியும். இந்த மாதிரி கண்டினியூஸாக ஒரு சேவிங் சேலஞ்சஸை பண்ணிட்டு வந்தீங்கன்னா அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. இப்போ உங்கள் பொண்ணுக்கு இருபத்தி மூணுலேருந்து இருபத்தி அஞ்சு வருஷம்குள்ளே மேரேஜ் பண்ண போறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு ஐடியா வச்சுருப்பீங்க, நான் வந்து நூறு கிராம் சேமிச்சா போதும் அப்படின்னு நினச்சிருப்பீங்க. நீங்கள் இந்த மாதிரி மாசான கோல்ட் ஷீட் போடுறது, gold coins மாசமானா வாங்க வைக்கிறது மூலியமா நீங்க வந்து நினைச்சது நூறு கிராமா இருக்கும், ஆனா நீங்க வாங்கியிருக்கிறது இருநூத்தி ஐம்பது கிராம் கண்டிப்பா சேமிச்சிருப்பீங்க. அதனால நீங்க வந்து உங்க மேல நம்பிக்கை வச்சு சேவிங்ஸ் சேலஞ்சா இருந்தாலும் சரி கோல்டு சேமிக்க ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னும் போது நீங்க நிறைய சேமிச்சிருப்பீங்க. உங்க டார்கெட் விட அதிகமாக தான் உங்ககிட்ட கிடைக்கும். நிறைய கோ ட்ரெஸ் இன்வெஸ்ட் பண்ணாம இந்த மாதிரி கோல்டு சேவிங்ஸ்ன்றதும் ஒரு அடிக்ஷன் மாதிரி தான். நம்ம நம்ம எப்படி ட்ரெஸ்ஸஸை, ஷூஸை, ஸ்லிப்பர்ஸை அதிகமாக வந்து விரும்பி விரும்பி வாங்குறோமோ, நம்ம வந்து அடிக்கடி ஒரு ஆப்ல வந்து ஒரு காயின்ஸை பார்க்கறது, ஒரு ஷூ கடையில் போயிட்டு ஒரு நகையை பார்க்கறது அப்படின்னு இருந்தீங்கன்னா அதை வந்து வாங்கணுன்ற ஐடியாவும் மைண்ட் செட்டும் நமக்குள்ள அந்த ஆசையும் கண்டிப்பாக வரும். அதுக்கான சேமிப்பை தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோமே தவிர இந்த ட்ரெஸ்ஸுக்கோ நகை ஸ்லிப்பருக்கு ஷூக்கு இந்த மாதிரிக்கெல்லாம் அதிகமாக தேவையில்லாத செலவெல்லாம் பண்ண மாட்டோம். இது வந்து எவ்வளோ தேவையோ நமக்கு ட்ரெஸ்ஸோ ஷூவோ ஸ்லிப்பரோ அந்த அளவுக்கு வாங்கி வச்சுக்கிட்டா போதும். ஆனால் இது வந்து நமக்கு அதிகமாக இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்காகவும் நம்மளோட வாழ்றதுக்கான ஒரு வாழ்றதுக்காகவும் இது கண்டிப்பாக நம்ம எமர்ஜென்சி பர்பஸ்க்காகவும் கோல்டுன்றது தேவைப்படுது. இப்போல்லாம் நிறைய பேர் கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. நீங்கள் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கணும் அப்படின்னு நினச்சா கோல்டு வாங்கி வச்சுக்கலாம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. வாட்சிங்.